நான் வந்து முதல்ல தான் சொல்லியிருக்கேன், நான் வந்து முதல்ல ஒரு மனிதன். என்னுடைய தொழில் தான் நடிப்பே ஒழிய நடிப்பு என்னுடைய வாழ்க்கை அல்ல. இருபத்தாறு வருஷம் எஸ் நான் ஏதோ டெஃபினெட்லி ஆண்டவன் புண்ணியத்திலே சாதிச்சிருக்கேன். வேற இப்போ it is becoming boring. குளிச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற மாதிரி இதுலயே வந்து இன்னொரு படம் ஹிட், இன்னொரு படம் ஹிட், அப்புறம் வாழ்க்கை போயிடும். நெக்ஸ்ட் என்ன, ஏதாவது மறுபடியும் ஏதாவது அச்சீவ் பண்ணும். இதுல நான் சாதனை பண்ணது போதும் நான் நினைச்சேன். நான் நினைச்சிட்டு இருக்கேன். எல்லா யங்ஸ்டர்ஸ்ல பாத்தீங்களா எப்படி ஆடுறாங்க, எப்படி என்ன டேலண்ட் இருக்கு, அவங்க எல்லாம் முன்னாலே வரட்டுமே. நான் கேலரியில உட்கார்ந்து அவங்க விளையாடுறது நான் பாக்குறேன். நானும் அவன் ஆடிட்டே இருந்தா நல்லா இருக்காது. ஓகே.
இப்போ நீங்கள் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு ப்ளஸ் தான். ஐம்பது கீழே நாற்பத்தஞ்சு, நாற்பது எல்லாம் வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னா வர்றவங்களே வர்றாங்க, புதியவங்க கிடையாது. இளைஞருங்க வந்து வந்து அவ்வளோ ஈஸியாக பதவி கிடைக்காது. அப்படி பதவி கிடைக்கணும்னு சொன்னால் அவன் எம்எல்ஏ பையனாக இருக்கணும், இல்லைன்னா எம்பி பையனாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு கோட்டாரிச்சன் பையனாக இருக்கணும். அப்போ தான் கிடைக்கும். ஆக நான் வந்து என்னுடைய கட்சியில் வந்து அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பது வயசு கீழே இருக்கிறவங்க, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறவங்க, அவங்க செய்கிற வேலையில் வந்து ஒரு நல்ல பேர் பெற்றவங்க, அவங்க தொகுதியில் அவங்க வாழ்கிற இடத்துல நல்ல கம்பீரமான கண்ணியமான பேர் பெற்றவங்க, அந்த மாதிரி ஆட்களை நான் வந்து சீட் கொடுக்குறேன். முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் பர்சன்ட் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள், நல்லவங்க, சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பீப்புள், என் பெண்களும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு புது ஒரு சக்தி, ஒரு புது ஒரு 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 மின்சாரம் மாதிரி புது வெள்ளம், புது ரத்தம், அது சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும். அதுக்கு இந்த ரஜினிகாந்த் வந்து ஒரு பாலமாக இருக்கணும்.
வாழ வைத்த தெய்வம் வாழ, ஏழை மக்கள் கண்ணீர் போக, நீதி புதிதாய் சமமாயாக, வேளை இதுவே மாற்றம் காண. மக்கள் முகமே சாட்சி, இனி மக்கள் தலைவர் ஆட்சி. மக்கள் முகமே சாட்சி, இனி மக்கள் தலைவர் ஆட்சி.